பாரதி சுப்புராயன், உங்களுடைய இறுதி பார்வை.
முதல்ல நண்பர் புரட்சி கவிதாசன் சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஒரு நாளிதழும் செய்தி போட்டிருந்தாங்க. அதாவது 4 முறை அழைத்தும் பேச மறுத்த மோடி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ இதில் வந்து பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தோணுது. ட்ரம்ப் ஒரு அராஜக பேர்வழி தான், மதிக்கத்தகாத ஒரு நபர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இங்கே கொங்கு சைடில் ஒரு பழமொழி ஒன்று உண்டு. அதாவது கல் மேலே முட்டை உளுந்தாலும் முட்டை மேலே கல் உளுந்தாலும் முட்டைக்கு தான் நட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ சைனா கூட நெகோஷியேட் பண்ணுறதுக்குன்னு அவங்ககிட்ட சில ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ் இருக்குது. இப்போ ரேர் மெட்டல்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பர்சன்டேஜ் அதிகம். அப்போ அவங்களோட ரேர் மெட்டல்ஸ் இல்லாமல் எந்த எலக்ட்ரிக் கார்ஸையும் அவங்க மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. அப்போ சைனா அதிலிருந்து மறுத்துட்டாங்கன்னா அமெரிக்கா பாதிப்படையும். அதே மாதிரி அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் டோட்டலாக நின்று போச்சுன்னா அதை ரீப்ளேஸ் பண்ண முடியாது அமெரிக்கானால. அதனால் சைனாக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்குது நெகோசியேஷனுக்கு. பட் நம்மளுக்கு வந்து அப்படி ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இல்லை, பெருசான ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இல்லை. அப்படி ஸ்ட்ராங் ஹோல்டு இல்லாமல் இருக்கும்போது நம்ம முறுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எப்படி காரியம் சாதிக்க முடியும்? நம்மளுடைய மக்கள் தானே பாதிப்படைவாங்க, நம்மளுடைய தொழிலாளர்கள் பாதிப்படைவாங்க, தொழில் முனைவோர்கள் பாதிப்படைவாங்க. இது ஏதோ இது வந்து புருஷன் பொண்டாட்டி சண்டை மாதிரி, நான் வந்து சண்டை போட்டாங்கன்னா நான் அவங்க கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்பி போகிற மாதிரி இப்படி நடந்துக்கிறது வந்து ரொம்ப முதிர்ச்சியின்மையாக தான் நான் பார்க்க வேண்டியிருக்குது. இதில் பெருமைப்படுறதுக்கு எனக்கு ஒன்றும் தோணலை. அதுக்கப்புறம் நான் 2 கேள்விகளும் 3 ஸ்டேட்மெண்ட்டும் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் கேள்வி வந்து இப்போ சமீபத்தில் ஜுவல்லர்ஸ்க்கு நகை செய்கிறவங்க, நகை எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்குன்னு சொல்லிட்டு ட்ராபேக் அதிகப்படுத்தியிருக்கிறார் மோடி. அந்த அவங்க இருக்கிற இடம் வந்து குஜராத், அதிகமாக இருக்கிற இடம் குஜராத். அப்போது இந்தியாக்குள்ளாரையே ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு நடக்கிறது வந்து எனக்கு சரியான நடவடிக்கையாக படலை. ஏன்னா இப்போ குஜராத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் நான் உதவி செய்வேன், அப்போ தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இல்லையா? ஏன் தமிழ்நாட்டுக்கு உதவி செய்யக்கூடாது? எங்களுக்கும் உதவி செய்யலாம் இல்லையா? திருப்பூர்காரங்களுக்கு உதவி செய்யலாம், கரூர்காரங்களுக்கு உதவி செய்யலாம். பட் இது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையை நடந்துக்கிறது கண்டிக்கத்தக்கதாக நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிற உலகத்திலேயே அதிகமான டேரிஃப் வந்து இந்தியாவுக்கு தான் இருக்குது, 50%. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் கச்சா எண்ணெயை வந்து ரஷ்யாவிலிருந்து இந்தியா வாங்குறத விட அதிகமான அமௌண்ட் வாங்குறது சைனா தான். சைனாவை தான் முதன்மை எதிரியாகவும் அமெரிக்கா கருதுது. அப்படி இருக்கும்போது கூட சீனாவோட அதிகமான சதவீதம் டேரிஃப் நம்மளுக்கு போட்டிருக்காங்கன்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறையோட தோல்வியை தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் வந்து இந்த தொழிலுக்கு இந்த கடந்த 10 வருடங்களில் வந்து இந்த தேர் ஓடிட்டு இருக்கும்போது அதை நிறுத்துறதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பல முட்டுகள் வந்துருச்சு. முதல் முட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி பங்களாதேஷ்லேருந்து இங்கே வர்றதுக்கு கவுண்டர் வேலிங் டியூட்டியை தூக்குனாங்க. அடுத்தது GST கொண்டு வந்து அது ஒர்க்கிங் கேபிட்டல் இல்லாமல் போச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிமானிட்டைசேஷன் வந்தது. இப்போ இந்த மாதிரி முட்டுகள் வந்து இந்த முட்டுக்கள்லாம் வந்ததையும் அந்த தேர் எப்படியோ ஆடி ஆடி கடந்து போயிருச்சு. ஆனால் இப்போ இந்த அமெரிக்கா போட்டிருக்கிறது வந்து இது முட்டு, இது சுவர், இது வந்து மிக பெரும் பாதிப்பு உண்டாக்கும்.
ஓகே
அதனால் இந்த பாதிப்பு உண்டாக்குறத உணர்ந்துக்கிட்டு நம்ம ஒன்றிய அரசு வந்து இதுக்கு இதனோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு தீவிரமான நடவடிக்கை எடுத்தால் தான் இதுலேருந்து தப்பிக்க முடியுங்கிறது இதனோட கோரிக்கை. அடுத்தது இங்கே நம்ம அசோசியேஷன்ஸ் எல்லாம் போய் புட் ஃபோர்த் பண்ணும்போது ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன்.
ஓகே, சுருக்கமா. ம்
புட் ஃபோர்த் பண்ணும்போது பியூஷ் கோயல் சொன்னது என்னென்னா, அமெரிக்கா இல்லைன்னா என்ன, நீங்கள் மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், இப்போ ஆப்பிரிக்கா கூட இருக்குது, அது அமெரிக்காவோட மிகப்பெரிய கான்டினென்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அமெரிக்காவோட வாங்கும் சக்தியும் ஆப்பிரிக்காவோட வாங்கும் சக்தியும் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆப்பிரிக்காவில் உடம்புல துணி போடுறக்கே வழி இல்லாமல் இருக்கிறவங்க எப்படி நம்மக்கிட்ட டிஷர்ட் வாங்க முடியும்? இந்த மாதிரியான அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் அவங்க பேசிகிட்டு இருக்கிறது நமக்கு வருத்தத்தை தருது. கடைசியாக ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நான் வச்சுக்கிறேன். அதை நான் பிரதமர் மோடிக்கு தான் வைக்கணும். ஆனால் பிரதமர் மோடி வந்து மக்கள் சொன்னால் கேட்க மாட்டார், அவர் கார்ப்பரேட் சொன்னால் தான் கேட்பாருங்கிறதுனால நான் கார்ப்பரேட்டுக்கு வைக்கிறேன். கார்ப்பரேட்டுகள் வந்து உங்களுடைய லாபத்தில் கொஞ்சம் குறைஞ்சா பரவாயில்லைன்னு பெரிய மனது பண்ணி எங்களை மாதிரி சிறு முதலாளிகள், சிறு குறு முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் உதவி பண்ணுற மாதிரி நீங்கள் மோடி கிட்ட சொல்லி இதை நேக்காக பேசி ஒரு டிப்ளமேட்டிக்காக பேசி இதை முடிக்க சொல்லி சொல்லணுங்கிறத நான் கார்ப்பரேட்டுகளுக்கு வச்சுக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.